வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு sixth October post market report பார்த்துடலாம். உங்களை வந்து கிள்ளி பார்த்துக்காங்க. கன்சிக்யூட்டிவாக தேர்ட் ஸ்ட்ரைட் செஷனாக நம்ம Market ஹையில் போயிருக்குது. அதாவது லாஸ்ட்டு வெனஸ்டே வந்த low twenty four thousand six hundred, இன்றைக்கி nearly twenty five thousand one ஹண்ட்ரட்ல இருக்குது. ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதாவது செப்டம்பர் சீரீஸ் ஸ்டார்ட் ஆச்சு பார்த்தீங்களா? அதாவது September series first ten days market வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து twenty five thousand four hundred and fifty வந்துச்சு September series first ten to fifteen days. அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் இறங்கி டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேயே க்ளோஸ் ஆச்சு. இப்போ அக்டோபர் சீரீஸில் இருக்கிறோம். அக்டோபர் சீரீஸ் வெனஸ்டே, தேர்ஸ்டே நமக்கு holiday, last Friday and today, இந்த மூணு நாளுமே வந்து நம்ம market almost five hundred points increase ஆகிருக்குது வெனஸ்டே வந்து லோவில் இருக்குது. ஸோ இந்த ரேலி அப்படியே கண்டினியூ ஆகுமா? அதாவது கண்டினியூ ஆகுனா ஓகே, பட் அந்த சீரீஸ் எண்டில் வந்து அடிச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது அடிக்காமல் மேலே ஏறிட்டே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஷார்ட் கவரிங் அப்படிங்கிறது ஒரு ரேலி ஸ்டார்ட் ஆகும். ஆனால் அந்த ஷார்ட் கவரிங்கே வராமல் இருந்துச்சு அப்படின்னா எப்போ வேணாலும் இறங்கிடும். அதனால் ஷார்ட் கவரிங் வருதா, எஃப்ஐஸ் அவங்க பொசிஷன் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்க வந்து பொசிஷனை வந்து ரெடியூஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா நத்திங் டு வரி. ஒருவேளை அதே ஷார்ட்லேயே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா எப்போ வேணாலும் Market திரும்பிடும். அதனால் ரொம்ப ரொம்ப காசியஸாக தான் நம்ம இருக்கணும். ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு போஸ்ட் Market ரிப்போர்ட்டு, முக்கியமான நியூஸு, ஈவெண்ட்ஸு. டாடா கேபிட்டல் இன்னைக்கு வந்து ஐபிஓ ஓப்பன் ஆகிருக்குது. அதுக்கடுத்து வந்து நாளைக்கு வந்து எல்ஜி, அதாவது லைஃப் குட், இதனுடைய ஐபிஓ ஓப்பன் ஆகுது. இது வந்து அப்ளை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துடலாம். Nifty, பேங்க் Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு. ஸோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரைட், இப்போ யூஎஸ் Market லாஸ்ட் ஃப்ரைடே பார்த்தோம் அப்படின்னா ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது டோ ஜோன்ஸ் வந்து point five percent, Nasdaq index point two eight percent டவுனில் போயிருக்குது.
S and P five hundred almost ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. லாஸ்ட் ஃப்ரைடே பொறுத்தவரையும், அதாவது U S ten year bond yield four point one four, dollar index ninety எயிட்டில் இருக்குது. க்ரூடு வந்து sixty five dollar per per பேரலுக்கு இருக்குது. கோல்டு வந்து நான் ஸ்டாப்பாக போயிட்டு இருக்குது. ஃபோர் தௌசண்ட் டாலர் பெர் அவுன்ஸுக்கு டார்கெட் சொல்லியிருந்தேன் three thousand seven hundred dollar இருக்கும்போது. ஸோ இப்போ வந்து ஃபோர் தௌசண்ட் நியர்லி வந்துச்சு. அதாவது three thousand seven hundred and sorry three thousand nine hundred seventy five dollar வந்துருச்சு per ounce. So four thousand டாலருக்குன்னு ஒரு டுவெண்ட்டி டாலர் என்னமோ தான் இருக்குது. மோஸ்ட்லி அது ஹிட் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ அது அதாவது கோல்டை பொறுத்தவரையும் நான் ஸ்டாப்பாக இன்க்ரீஸ் ஆகிறது என்னென்னா கமாடிட்டியில் வந்து ஹெவி ஷார்ட்டில் இருக்கிறாங்க. எனக்கு இப்போ ரீசெண்டாக இந்த ரெண்டு நாளில் மட்டும் ஒரு பத்து மெயில் வந்திருக்குது. கோல்டு வந்து நான் கமாடிட்டியில் ஷார்ட்டில் இருக்கிறேன், என்ன பண்ணலாம்? அந்த பத்து பேருமே வந்து ஷார்ட்டில் தான் இருக்கிறாங்க. கோல்டு இறங்கிடும் இறங்கின்னு ஷார்ட் கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்து சைனா கவர்மெண்ட் அவங்களுடைய ஹோல்டிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. So four thousand dollar to four thousand fifty dollar அப்படிங்கிறது இப்போ இருக்கிற ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதனால் இந்த லெவல் வந்துட்டு ஒரு ஸ்லைட்லி ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும். பட் கோல்டு அண்ட் சில்வரை பொறுத்தவரையும் ப்ராஃபிட் புக்கிங் வந்துச்சு அப்படின்னா வெர்டிகலாக இறங்கும். அதனால் அதுலேயும் வந்து காசியஸாக தான் இருக்கணும். Bitcoin one lakh twenty four thousand டாலருக்கு வந்துருச்சு. அதாவது எல்லாமே ஏறுது, கோல்டு ஏறுது, சில்வர் ஏறுது, பிட்காயின் ஏறுது, குளோபல் Market ஏறிட்டு இருக்குது, நம்ம Market மட்டும் அப்படியே நிற்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்த்தோம் அப்படின்னா Japanese Nikkei nearly five percent increase ஆயிருக்குது. எதனால் இன்க்ரீ ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா, அதாவது ஜப்பானில் வந்து டேக்ஸ் ஸ்லாப் வந்து ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் வரையும் இருக்குது இன்கம் டேக்ஸ் ஸ்லாப். அதை வந்து டென் பர்சண்டாக ஒரே ஃப்ளாட்டாக கொண்டு வந்திருக்கிறதா ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சு. ஓகேங்களா, அதனுடைய இம்பேக்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நியூ பிரைம் மினிஸ்டர் வந்து வர்றதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய இம்பேக்ட் தான் வந்து ஆல்மோஸ்ட் ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது ஜாப்பனீஸ் நிக்கி. அதாவது ஜாப்பனீஸ் நிக்கியை பொறுத்தவரையும் இப்போ தான் வந்து அதாவது முப்பது வருஷ ஹையை வந்து பிரேக் பண்ணியிருக்குது. ஓகேங்களா, இதுக்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்துச்சு, நான் பிறந்து ஒரு பத்து வருஷத்தில் வந்துச்சு ஆல் டைம் ஹையு. அதுக்கப்புறமா வந்து இப்போ தான் வந்து ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணிட்டு போயிட்டு இருக்குது ஜாப்பனீஸ் Market. ஹேங்சங் இண்டெக்ஸு இன்றைக்கி ஆஃப் பர்சன்ட் டவுனில் இருந்துச்சு. ஷாங்காய் இண்டெக்ஸ் ஆஃப் பர்சன்ட் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்றைக்கி நம்ம கிஃப்ட் Nifty ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு, அதாவது நெகட்டிவ் பயாஸில். ஆனால் ஓப்பன் ஆனது வந்து ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் ஹையில் தான் ஓப்பன் ஆச்சு. Twenty four thousand nine hundred nine hundred ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆகிட்டு நல்லாவே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் வந்து இரநூறு பாயிண்ட் நம்ம Nifty வந்து ஹையில் இருந்துச்சு, twenty five thousand one hundred nearly வந்துச்சு. பட் ஃபைனலாக வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன்ட்டி செவனில் வந்து செட்டில் ஆயிருக்குது.
பாயிண்ட் செவன் ஃபோர் பர்சன்ட் ஹையில் போயிருக்குது. Sensex five hundred eighty two points ஹையில் போயிருக்குது, point seven two percent eighty one thousand seven hundred நைன்ட்டியில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு Nifty Sensex தான் ஏறிக்குது. மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து ஒரு சொல்லிக்கிற மாதிரி ரேலி கிடையாது. ஸ்மால் கேப் வந்து ஆல்மோஸ்ட் டவுனில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஒரு பெரிய டவுன் கிடையாது, ஸ்லைட்லி டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது ஸ்மால் கேப். நீங்கள் வந்து ஸ்மால் கேப்பில் இன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எல்லாம் நீங்கள் வந்து Market இரநூறு பாயிண்ட் ஏறிக்குது, ஆனால் உங்களுடைய போர்ட்ஃபோலியோ நெகட்டிவ்ல தான் இருக்கும். அதே மாதிரி மிட் கேப் ஆஃப் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் பொறுத்தவரையும் ஐடி செக்டார் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் டூ பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. மெயின் கான்ட்ரிபியூட்டர் யார் அப்படின்னா டிசிஎஸ். கம்மிங் தேர்ஸ்டே வந்து அவங்களுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வருது. ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஏற்றிட்டாங்க அப்படின்னா, ஒரு வேளை ஒரு வீக் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னா மறுபடியும் அந்த லோவுக்கு வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து வந்து health care nearly one point five percent, private bank one point two percent, oil and gas half percent. So எல்லா இண்டெக்ஸுமே வந்து half percent to two percent வரையும் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. Rupee இன்னைக்கு வந்து எயிட்டி எயிட் பாயிண்ட் செவன் எயிட்டில் வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போ போஸ்ட் Market போட்டு முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, SEBI சேர்பர்சன் இன்னைக்கு வந்து நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ஒரு மீட்டிங்கில் அட்டன் பண்ணிவிட்டு அவர் வந்து என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னா, எஃப்என்ஓ பொறுத்த வரையும், அதாவது ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனை பொறுத்த வரையும் ஹெட்ஜிங் அண்ட் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்கு மட்டும்தான் அதை வந்து யூஸ் பண்ணணும். ஆனால் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரையும் அதாவது இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு ஹியூஜ் Money வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்ட்டு இவங்க வந்து எஃப்என்ஓ வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இவர் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டுக்கெல்லாம் பார்க்கும்போது SEBI ஒரு வேளை வீக்லி எக்ஸ்பைரி வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து வந்து இன்னைக்கு ட்ராய் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ட்ராயில் வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, இந்தியாவில் இந்த ஆகஸ்ட் மந்த் பொறுத்த வரையும் முப்பத்தஞ்சு லட்சம் users mobile new SIM card வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து அதிகமான நெட்ஒர்க் யா என்ன இதில் வந்து அதிகமான நெட்ஒர்க் வந்து எந்த நெட்ஒர்க் செலக்ட் பண்ணிக்கிறாங்கன்னா, ரிலையன்ஸ் ஜியோ வந்து nineteen point five lakh users வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து Bharti Airtel four point nine six lakhs subscribers வந்து செலக்ட் பண்ணிக்கிறாங்க. வோடோஃபோன்லேருந்து three point one lakh subscribers வந்து வெளியே போயிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து தான் வந்து பீகார் எலெக்ஷனுடைய டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. டூ பேஸ் அங்கே வந்து எலெக்ஷன் நடக்குது. அதான் November sixth and eleventh election நடக்குது. நவம்பர் ஃபோர்டீன்த் வந்து கவுண்டிங், அதாவது ஃப்ரைடே அன்னைக்கு வந்து கவுண்டிங் வச்சுருக்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து ஐபிஓக்கு வந்துடலாம். டாடா கேபிட்டல் இன்றைக்கி வந்து ஐபிஓ வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது.
லைக் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டே வந்து பாயிண்ட் டூ எயிட் பர்சன்ட் தான் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஆகிருக்குது அப்படின்ட்டு க்ளோசிங் பேசிஸ் டேட்டா வந்து சொல்லுது. இப்போ இந்த டாடா கேபிட்டல் ஐபிஓ பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ரீசெண்டாக வந்த ஃபினான்ஸ் கம்பெனியுடைய ஐபிஓ பார்க்கலாம். அதாவது ஹெச்டிபி ஃபைனான்ஸ் இப்போ ரீசெண்டாக லிஸ்டிங் வந்துச்சு. இஷ்யூ ப்ரைஸ் வந்து seven hundred forty rupees issue price, eight hundred and seventy or eight hundred eighty rupees போச்சு. இப்போ வந்து இஷ்யூ ப்ரைஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதுக்கடுத்து வந்து பஜாஜ் ஃபைனான்ஸ், இது வந்து ஒன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் ருபீஸாக ஒன் ஹண்ட்ரட் டென் ருபீஸாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது வந்து இந்த இஷ்யூ வந்ததுக்கப்புறம் like one hundred eighty rupees வரையும் போயிட்டு இப்போ வந்து one hundred ten rupees one hundred fifteen ருபீஸ்லேயே ரொம்ப நாளாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, உருட்டிகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபினான்ஸ் கம்பெனி எதுவுமே வந்து ஒரு சொல்லிக்கிற மாதிரி உண்டான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டும் சரி அவங்களுடைய ரேலியும் எதுவும் இல்லை. பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா Cholamandalam finance, Shriram finance, Bajaj finance, H D B, Bajaj sorry Bajaj housing finance. So இது எதுவுமே வந்து ஒரு சொல்லிக்கிற மாதிரி உண்டான ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல இந்த ரீசெண்ட் டேஸில். இப்போ வந்து இந்த டாடா கேபிட்டல் இதுவும் வந்து ஃபினான்ஸ் கம்பெனி தான், ஓகேங்களா. இவங்களும் வந்து இப்போ வந்து ஐபிஓ வராங்க. இதில் வந்து இன்னொன்று பர்டிகுலராக ஒன்று சொல்லணும், அன்லிஸ்டட் ஷேர்ஸில் இந்த டாடா கேபிட்டல் ஒன் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து one thousand two hundred rupees வரையும் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இவங்க வந்து இஷ்யூ ப்ரைஸ் வர்றது த்ரீ ஹண்ட்ரட் டென் ருபீஸ்லேருந்து three hundred twenty six rupees. Like thousand rupees unlisted ஷேர்ஸ்னா கூட இப்போ almost sixty five percent unlisted ஷேர்ஸ்லேருந்து டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது இது வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம். அதாவது இந்த அன்லிஸ்டட் ஷேர்ஸை யாரும் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணாதீங்க அப்படின்னு ரீசெண்ட் டேஸில் சொல்லிட்டு இருக்கிறேன். மெயினாக வந்து நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு, இது என்னாச்சு, national stock exchange one thousand five hundred ருபீஸில் இருந்துச்சு. அந்த டைமில் நானும் ரெக்கமெண்ட் பண்ணேன், நிறைய பேருக்கு நானும் வாங்கி கொடுத்தேன். அங்கேருந்து two thousand four hundred rupees போச்சு. So two thousand two hundred two thousand three ஹண்ட்ரடில் புக் பண்ணி புக் பண்ண சொன்னேன், அவங்களும் புக் பண்ணிட்டு வெளியே வந்துட்டாங்க, ஓகேங்களா. இப்போ கூட டூ தௌசண்ட் ருபீஸ் நியர்லி தான் இருக்குது. ஆனால் அதுக்கடுத்து தான் வந்த என்எஸ்டிஎல், அது ஆயிரத்தி முந்நூறுவா ஆயிரத்தி நானூறுரூவாயில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இஷ்யூ ப்ரைஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி சம்திங் அந்த ரேஞ்சில் தான் வந்துச்சு. அதுக்கடுத்து வந்து இப்போ வந்து Tata Capital one thousand one hundred rupees வந்து த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி six ருபீஸுக்கு வந்து ஐபிஓ வராங்க. அதனால் அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. ஓகே, இப்போ இந்த டாடா கேபிட்டல் பற்றி பார்த்துடலாம். இது வந்து ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி, பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினோரு கோடி வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. இவங்களுடைய இஷ்யூ ப்ரைஸ் வந்து three hundred and twenty six rupees. I P O open date already open ஆயிடுச்சு, அக்டோபர் சிக்ஸ்த்து மண்டே அன்னைக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. கம்மிங் வெனஸ்டே அன்னைக்கு க்ளோஸ் ஆகுது. இது வந்து என்னைக்கு வந்து லிஸ்டிங் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் மண்டே, அதாவது அக்டோபர் தேர்ட்டீன் அன்னைக்கு லிஸ்டிங் ஆகுது. இந்த கம்பெனி பொறுத்தவரையும் ஃபினான்ஸ் கம்பெனி தான். அதாவது எது எதுக்கு ஃபினான்ஸ் பண்ணுறாங்கன்னா consumer loan, commercial finance, wealth management, investment பேங்கிங்க்கு, private equity. So இதுக்கு எல்லாமே வந்து பர்சனல் லோன் வந்து எல்லாமே வந்து லோன் கொடுக்குறாங்க. இவங்களுடைய நெட்ஒர்த்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இவங்களுடைய அசட் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு அசட் இருக்குது. அசட் மீன்ஸ் வந்து நிறையா கொலாட்ரல் வாங்குறாங்களே, லோன் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு எதாவது வாங்கிட்டு தானே, கேரண்டி வாங்கி தானே பண்ணுவாங்க. ஸோ அதனுடைய வேல்யூ வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடின்னு போட்டிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து two thousand nine hundred forty five crore கொடுத்தவங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஃபினான்சியலில் three thousand three hundred twenty six crore கொடுத்துருக்குறாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் மார்ச் அன்னைக்கு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்கன்னா three thousand six hundred fifty five crore வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. டோட்டல் பாரோவிங் வந்து ரெண்டு லட்சத்தி பதினோராயிரம் கோடி இருக்குது. அதாவது இது வந்து ஃபினான்ஸ் கம்பெனி அப்படிங்கும்போது ஒருத்தர் வந்து அசட் வாங்குறாங்க அப்படின்னா அது வந்து திரும்பி அவங்க கொடுத்த கொடுத்தாகணும். அதனால் இதுவும் வந்து அதில் தான் வந்து ஷோ ஆகும். அதனால் அதை பற்றி நம்ம வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இந்த டாடா கேபிட்டலை பொறுத்தவரையும் அப்ளை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம். பட் ஒரு லாட்டு ஆசைக்கு பண்ணணும் அப்படின்னா பண்ணுங்க. Market லேயே இந்த ரேட்டு கிடைக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து கிரே Market ப்ரைஸில் எதுவும் இல்லை, ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸாக டென் ருபீஸாக தான் வந்து ப்ரீமியத்தில் இருக்குது. இருந்தாலும் இது வந்து ஒன் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் ருபீஸில் அன்லிஸ்டட் ஷேர்ஸில் இருந்தது. இப்போ வந்து three hundred twenty six rupees அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அப்ளை பண்ணிவிட்டு லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணலாம். இல்லை நான் வந்து லிஸ்டிங் டேலேயே செல் பண்ணணும் அப்படின்னா இது வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்ரு. லாங் டேர்முக்கு நீங்கள் வாங்கலாம் அப்படின்னா இது வந்து அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து எல்ஜி, அதாவது லைஃப் குட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது. இந்த எல்ஜி பொறுத்தவரையும் எலக்ட்ரானிக்ஸ் அப்ளைன்ஸ் பண்ணுறவங்க, அதாவது இவங்களுடைய இஷ்யூ சைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா பதினோராயிரத்தி அறுநூற்றி ஏழு கோடிக்கு வந்து இஷ்யூ வராங்க. இவங்களுடைய இஷ்யூ ப்ரைஸ் வந்து தௌசண்ட் எயிட்டி ருபீஸ் வந்து one thousand one hundred forty rupees வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இதனுடைய ஐபிஓ வந்து அக்டோபர் செவன்த்து டியூஸ்டே அன்னைக்கு ஓப்பன் ஆகுது. தேர்ஸ்டே அன்னைக்கு வந்து ஐபிஓ வந்து க்ளோஸ் ஆகுது. இது வந்து என்னைக்கு வந்து லிஸ்டிங் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் டியூஸ்டே, அதாவது அக்டோபர் ஃபோர்டீன்த் அன்னைக்கு வந்து லிஸ்டிங் ஆகுது. இவங்களுடைய ஃபினான்ஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்க்கும்போது ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் அதாவது கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்க. மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு கோடி கொடுத்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சில் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி பதினோரு கோடி கொடுத்துருக்குறாங்க. அதான் லாஸ்ட் ஃபினான்சியலில் வந்து பார்க்கும்போது two thousand two hundred and three crore வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து கடன் இல்லாத நிறுவனமாக இருக்குது. அதாவது டோட்டல் பாரோவிங் எதுவும் இல்லை. அசட் வந்து பதினோராயிரத்தி ஐநூற்றி பதினோரு கோடி வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இந்தியாவில் வந்து ரெண்டு இடத்துல வந்து பிளான்ட் வச்சுருக்கிறாங்க. நொய்டாலையும் பூனேலையும் வந்து பிளான்ட் வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் twenty three regional distribution centre வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் thirty thousand eight hundred and fifty dealership வச்சுருக்கிறாங்க. சப் டீலர்ஸ் வந்து எடுத்துருக்குறாங்க இந்த எல்ஜியை பொறுத்தவரையும். ஓகேங்களா? ஸோ இந்த எல்ஜி பொறுத்தவரையும் நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணலாம். கிரே Market டில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அரௌண்ட் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணலாம் எல்ஜி. ஓகேங்களா? டாடா கேபிட்டல் வந்து அப்ளை பண்ணலாம் ஃபார் லாங் டேர்முக்கு. எல்ஜி வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா லிஸ்டிங் அன்றைக்கி கூட செல் பண்ணால் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு twenty five percent thirty percent வரையும் ப்ராஃபிட் கிடைக்கும். அதனால் அப்ளை பண்ணுங்கள், கிடைச்சிச்சின்னா உங்களுக்கு லக்கு. ஓகேங்களா? இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி யூஎஸ் Market இப்போ வந்து ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நம்ம Market வந்து இப்போ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன்ட்டி செவனுக்கு வந்துருச்சு. நம்ம என்ன சொன்ன மாதிரி தான் எஃப்ஐஸ் வந்து அவங்களுடைய ஷார்ட் வந்து ரெடியூஸ் பண்ணாங்க அப்படின்னா ஒரு ஷார்ட் கவரிங் வரும். அப்படி வரும்போது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்கிறது இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ். நான் ப்ரீவியஸாக ஒரு ரெசிஸ்டன்ஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ரெசிஸ்டன்ஸே தான் ம மறுபடியும் அங்கே வந்து ரியாக்ட் ஆகுது. அதுக்கு மேலே போகும்போது twenty five thousand four hundred fifty வரையும் போகும். இப்போ அதான் கண்டினியூவாக மூணு நாளாக வந்து almost five hundred points increase ஆகிடுச்சு. அப்படிங்கும்போது ஏதாவது ப்ராஃபிட் புக்கிங் வந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட். அது கீழே வந்துச்சுன்னா twenty four thousand eight hundred செவன்ட்டிங்கிறது next support. ஓகேங்களா? இப்போ டெக்னிக்கலாக என்ன இன்ட்ராடே, இப்போ வந்து டெக்னிக்கலாக இன்ட்ராடே லெவல்ஸ் என்ன, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பழைய லைன்ஸ் எல்லாமே நான் வந்து எரேஸ் பண்ணிட்டேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல் தான் twenty five thousand one hundred fifty intraday resistance. ஓகேங்களா? இதுக்கு மேலே போகும்போது twenty five thousand two hundred வரையும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த லெவலை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. Twenty five thousand one hundred forty to fifty. Support அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand twenty five twenty five thousand twenty five கீழே வந்துச்சுன்னா twenty four thousand nine hundred எயிட்டிங்கிறது next சப்போர்ட்டாக வந்து ரியாக்ட் பண்ணுது. பேங்க் Nifty பொறுத்தவரையும் அதாவது இந்த ஃபிஃப்டி மினிட்ஸ் கேண்டில் வந்து நல்ல ஒரு ஹைக்கு வந்துருக்குது. ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு வந்துருச்சு பேங்க் Nifty. இதுதான் ரெசிஸ்டன்ஸ். கரெக்டாக வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடில் தான் இருக்குது பேங்க் Nifty. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக போச்சு அப்படின்னா fifty six thousand four hundred வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஆகஸ்ட்டு ஃபோர்டீன்த்து வந்த ஹை. ஓகேங்களா? ஸோ இந்த லெவல் வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. அதாவது ப்ரைவேட் பேங்க், பிஎஸ்சி பேங்க் ரெண்டுமே வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்குது. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு. புட்டு சைடு தான் வந்து அதிகமான OpenInterest வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது டுவெண்ட்டி ஃபோர் க்ரோருக்கு. கால் சைடு வந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் எயிட் ஃபைவ் க்ரோருக்கு வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. அதாவது நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் புட்டில் ஹையஸ்ட் OpenInterest indicate பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.